ரெண்டு விதமான ஊழியங்கள் உலகத்தில் இருக்கு. ஒன்று, நான் நினைக்கிற மாதிரி ஊழியம் செய்யறது, நான் விரும்புகிற மாதிரி செய்யறது, மனுஷங்களுக்கு எதை பிடிக்குமோ அதை செய்யறது, மனுஷங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதை செய்யறது. இன்னொரு ஊழியம் இருக்குது, தேவன் அனுப்பி, தேவன் தகுதிப்படுத்தி, தேவன் ஏற்படுத்தி, தேவன் என்ன சொல்றாரோ அதைப்படி ஊழியம் செய்யறது. ரெண்டு ஊழியம் தான். எல்லாரும் ஊழியக்காரங்க. நீங்கள் கிறிஸ்தவ பேர் வச்சுக்கலாம், சபை பேர் வச்சுக்கலாம், நீங்கள் கிறிஸ்தவ பாஸ்டராக இருக்கலாம், பைபிள் வச்சிருக்கலாம், பாட்டு பாடலாம், ஜபம் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் தேவனுடைய மகிமை அதற்குள்ள இருக்குதான்னா, மனுஷங்க வேணா சொல்லலாங்க. அங்க பாடுற பாட்டை பார்த்து, அங்க நடக்கிற விஷயங்களை பார்த்து நீங்க ஆர்ப்பரிக்கலாம், விசில் அடிக்கலாம், கைத்தட்டலாம், மக்கள் திருப்தி அடையலாம், மக்கள் சந்தோஷமா கூட்டம் கூட்டமா வரலாம், கூட்டம் கூட்டமா போகலாம். பவுல் இப்போ சொல்றாரு, ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. என்ன நம்பிக்கை? கிறிஸ்துவானவர் இருதயங்களில் எழுதுகிற ஒரு ஊழியம் இருக்கிறது. அப்போ மற்ற சர்ச்செல்லாம் பைபிள் பேசலையா? அங்கெல்லாம் வசனத்தை யாருக்கும் மனப்பாடமாகலையா? அங்கே கர்த்தர் பேசலையான்னு நம்ம சொன்னோம்னா, கர்த்தர் எங்க மூலமாகவும் பேசுறாருன்னு நினைக்கிற இருதயத்துக்கு ஒரு முக்கியமான வெளிப்பாட்டை தேவன் வைத்திருக்கிறார். அது என்ன வெளிப்பாடு? வாங்க இப்போ ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம்.